அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தி அன்பும் உண்டாவதாக. இன்னைக்கு வயநாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலச்சரிவு, அதன் மூலமாக இறந்திருக்கக்கூடிய மக்கள், அங்கே காப்பாற்ற யானை கூட்டம் வந்ததா, கண்ணீர் விட்டதா, இதை பற்றி இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் அறிய இருக்கிறோம். இதை அறிவதற்கு முன்பாக அங்கே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் பூரண உடல் நலம் பெறணும், அவங்களுடைய வாழ்க்கை இன்னும் மேம்படணும், அவங்களுடைய பாதிப்புகளை இறைவன் சரி செய்ய வேண்டும் என்பது முஸ்லிம்களுடைய பிரார்த்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை இதன் வழியாக நம்ம சொல்லிக்கொள்கிறோம். பார்க்கக்கூடிய அனைத்து மக்களும் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்காக துவா செய்ய நம்மளுக்கு இஸ்லாமிய மார்க்கம் அப்படி வலியுறுத்தி இருக்கிறது என்பதை நினைவுபடுத்திக் கொள்கிறோம். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். வயநாட்டில் வந்து யானை காப்பாத்தியாச்சு, யானை வந்து மக்களை காப்பாத்துச்சா அப்படிங்கிறதாங்க இன்னைக்கு ஒரு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். சுஜாதா அப்படிங்கிற ஒரு பெண்மணி, அவங்களை சார்ந்த குடும்பம், மகன் மகள் பேத்தி இப்படிலாம் இருக்கக்கூடிய குடும்பம். இவங்க சூரமலை பக்கத்துல இருக்கிறாங்க. இரவு நேரத்துல 4 மணி அளவுல என்ன பண்றாங்கன்னு சொன்னா, வெள்ளம் அதிகமாயிருச்சு, இங்க நம்ம வீட்டுல இருக்க முடியாது, தப்பிச்சு போகணும்னு சொல்லி ஆற்றங்கரையை கடந்து, அதாவது ஆற்றை கடந்து நீந்தி வர்றாங்க. அப்படி வரும்போது கட்டையிட்டெல்லாம் மண்டல அடிக்குது. பல கஷ்டங்களுக்கு மத்தியில ஆற்றை கடந்து வந்து நிக்கிறப்ப ஒரு யானை கூட்டம் இருக்குது. அதை பார்த்த உடனே என்ன பண்றதுனே அவங்களுக்கு தெரியல, படபடத்து போயிடுறாங்க. ஐயோ இதோ நம்ம இறந்துட்டோமோ அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு வந்து அப்படியே அங்கனே நிற்கிறாங்க. கொஞ்ச நேரம் அந்த யானை கூட்டம் தன்னை எதுவுமே பண்ணாதனால, இந்த மாதிரி ஜீவராசிகள் பெரும்பாலும் மக்கள் டிஸ்டர்ப் பண்ணாத வரை அதை டிஸ்டர்ப் பண்ணாதுங்க. சில சந்தர்ப்பங்களில் சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் விதி விலக்காக இருக்கலாம், அது வேற. சில இது தவறாக நடந்துக்கலாம், அடிக்கலாம், அது வேற விஷயம். சில யானைகள் பெரும்பாலும் இப்படித்தான் இருக்கும். நம்ம டிஸ்டர்ப் பண்ணால் அந்த யானைகள் டிஸ்டர்ப் பண்ணாது. அப்போ அந்த யானை என்ன பண்ணுதுன்னு சொன்னால் தாக்காமல் போயிடுது. இவங்க தப்பிச்சு மறுபடியும் அப்படி ஒரு காப்பி தோட்டம் மாதிரி ஒரு இருக்குது, அங்கே ஏறி போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா காட்டு எருமைகள் நிற்குது. எருமைகளை பார்த்த உடனே நம்ம இறந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களும் அங்கே போன இடத்துல அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, எந்த டிஸ்டர்பும் அந்த விலங்கினத்துக்கு போனால ஓரமாக ஒதுங்கி அப்படியே நிற்கிறாங்க. அந்த காட்டு எருமைக்குள்ள காடுகள் மத்தியில் ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட விடிய காலை வரைக்கும் இருக்காங்க. அந்த காளை மாடு எதுவும் பண்ணாமல் போயிடுது. அதுக்கப்புறம் அவங்க உயிர் பிழைச்சி வந்திருக்காங்க. இந்த செய்தி பரவலாக மக்கள் மத்தியில் பேசப்படுது. இதே மாதிரி இன்னொரு சம்பவம். அந்த சம்பவத்திலையும் ஒரு பெண்மணி என்ன சொல்றாங்கன்னா, எங்களை யானை பாதுகாத்துச்சு, கண்ணீர் விட்டுச்சு, அழுதுச்சு அப்படின்னு அந்த பெண்மணி சொல்லக்கூடிய நிகழ்வும் நடந்தேறி இருக்கு. இதெல்லாம் எதுக்காக சொல்றாங்கன்னா, அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. அதை பார்க்குறப்ப இப்படி பல்வேறு சிந்தனைகள் என்னவெல்லாம் அவங்களுக்கு வரும். அதனால இப்படி சொல்லியிருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பொதுவாக விலங்கு இனங்கள் இந்த மாதிரி யானையோ ஒரு சிறுத்தையோ புலியோ இதெல்லாம் வந்து மனுஷனை பாதுகாக்கக்கூடிய இடத்துல இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் மனிதர்களை பாதுகாக்க வேண்டியவர்கள் இன்னும் வராமல் இருக்காங்களே, மனிதர்களை பாதுகாக்க வேண்டிய மக்களுக்கு உதவி செய்ய வேண்டிய வராமல் இருக்காங்களே. நம்ம நாட்டினுடைய பிரதமர் ஏன் இன்ன வரைக்கும் இங்கே வர முடியல? கிட்டத்தட்ட 300 பேருக்கு அதிகமானவர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த பாதிப்புகள் எப்படி இருக்கு? ட்ரெஸ் இல்லை, சாப்பாடு இல்லை, அகதி முகாமில் போய் தங்கி இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கிறாங்க. அங்கே இன்ன வரைக்கும் நாட்டினுடைய பிரதமர் வரலையே. இங்கேருந்து நீங்க இப்போ ரஷ்யாவுக்கு போனீங்களா இல்லையா?
மணிப்பூர்ல பாதிப்பு ஏற்பட்டுச்சு, அங்க போகலையே. அம்பானி கல்யாணத்துக்கு போனீங்களே, உங்களை சௌக்கிதார்னு சொல்லிக்கிட்டீங்களே. சௌக்கிதார் மட்டும் சொன்னதில்லை, இன்னொன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும், இந்த நிலச்சரிவு இவருக்கு தெரிஞ்சே நடந்திருக்குமோ, இவர் இதெல்லாம் கண்டுகொள்ளாம இருந்துட்டாரோ அப்படின்னு பல பேர் நினைக்கக்கூடிய அளவுக்கு இவர் பேசுறாரு. சில பேர் அப்படி கேள்வி எழுப்புறாங்க. அது என்னன்னா, இவர் சொன்னார்ல முன்னாடி, பயாலஜிக்கல் படியா நான் பறக்க வேண்டிய ஆளே இல்லை, நான் ஒரு கடவுளுடைய அவதாரம் சொன்னார். அது அர்த்தம் என்னன்னா, கடவுள் அவதாரம், சூப்பர் பவர். சூப்பர் பவர்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, இத்தனை பேர் இறக்க போறது ஏன் நீங்க தடை செய்யல, தடுக்கல, நீங்க அந்த இடத்துக்கு போகல அப்படின்னு மக்கள் இன்னைக்கு கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கடவுள் என்ற அந்த இவர் கிடையாது, சும்மா சொல்லிக்கிறாரு. அதனால இந்து மக்களே அந்த விஷயத்தை எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, ஒரு தனி விஷயம். கடவுள் என்ற இடத்துலையும் இவர் இல்லை, மனுஷன் இடத்துல இருந்து ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல, போவாங்கல்ல, பார்ப்பாங்கல்ல, அந்த இடத்துக்கு இவர் போகல. இவர் யாரை நகைப்புக்கு உள்ளாக்குனாரோ, நக்கல் பண்ணாரோ, நையாண்டி பண்ணாரோ, ராகுல் காந்தியை பப்பு என்று சொன்னாங்க, அவர் போயிட்டாரு. இப்ப யார் பப்பு அப்படின்னு மக்கள் இன்னைக்கு கேள்வியா கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்பது அவர் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். ஆனா யானை இந்த இடத்துல காப்பாத்தாது. அரசியல் தலைவர்கள், நாட்டினுடைய பிரதமர்கள், இவர்கள் தான் வந்து அந்த இடத்துல ஒத்துழைப்பு செய்திருக்கணும், அவங்க செய்யாம இருக்கிறாங்க. ஆனா வெகுஜன மக்கள், அதாவது அரசாங்கம் பாதுகாக்கணுங்க, அரசாங்கம் ஹெல்ப் பண்ணணும், பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை தாண்டி வெகுஜன மக்கள் இன்னைக்கு ஹெல்ப் பண்றாங்க. இந்து மக்கள், முஸ்லிம் மக்கள், கிறிஸ்துவ மக்கள் எல்லோரும் சேர்ந்து ஹெல்ப் பண்றாங்க. அதுல சில சம்பவங்கள் நடந்திருக்கு. கரீம்னு ஒருத்தவர், இவர் வடகரையில் உள்ள புதுப்பாக்கம் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு துணிக்கடை வச்சிருக்கிறாரு. இந்த சம்பவம் பார்க்கிறாரு அவர். எல்லாரும் வந்து அந்த ஒரு கேம்ப் மாதிரி ஒரு இடத்துல தங்கியிருக்காங்களே, ஐயோ தாங்க முடியல மன கஷ்டத்துல தான் கடையில இருந்த எல்லா ட்ரெஸ்ஸு, ஜீன்ஸு, பேண்ட்டு, ட்ரெஸ்ஸு, ஈஸு, பெண்கள் போடுற எல்லா ஆடைகளையும் எடுத்துக்கொண்டு போய் கொடுக்குறாரு. பார்த்தா பத்தல, மறுபடியும் கேட்குறாங்க. என்ன பண்றாருன்னா, தன்னுடைய மகன் முகமதை கூப்பிட்டுக்கிட்டு இன்னும் கடை தெருவுக்கு போய் ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. இதே மாதிரி சுபேதாங்கிற ஒரு பெண்மணி ரொம்ப ஏழ்மை நிலை, டீ கடை போட்டு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பாதிப்பு வந்தப்ப தன்னுடைய நாலே நாலு ஆட்டுக்குட்டியை வித்து இதுக்கு முன்னாடி வந்த பாதிப்புக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க. அப்படி உதவி செஞ்சப்ப மக்கள்லாம் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் உனக்கு தேவையா, ஏன் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னப்ப அந்த சுபேதா அவங்க சொன்னாங்க, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்க இப்படிதானே உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த சந்தர்ப்பத்திலையும் அவங்க ஒரு 10,000 ரூபாய், என்னங்க 10,000 ரூபாய் நீங்க நினைக்கிறீங்க, நடிகர்கள் நீ கொடுக்குற காசு பெருசு இல்லைங்க, இவர் அவ்வளோ கொடுத்துட்டாரு, அவர் இவ்வளோ கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்றது பெருசு கிடையாது. அவர்கள்லாம் எந்த இடத்துல இருக்காங்கன்னா மிகப்பெரிய ஒரு வசதியான இடத்துல இருக்கிறாங்க. ஏழ்மையிலிருந்து இவங்க ஒரு 10,000 ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுடைய செயல் இன்னைக்கு மக்கள் மத்தியில பேசப்படக்கூடிய அளவுக்கு இருக்குது. உங்களுக்கெல்லாம் சந்தேகம் இருந்திருக்கலாம், ஏன் முஸ்லீம்கள் ஓடோடி போறாங்க, இந்த மழை வெள்ளத்துல கூட போய் பல அமைப்புகள் மக்களை பாதுகாக்கிறாங்களே, முஸ்லீம்கள் அதிகமாக ஹெல்ப் பண்றாங்களே அப்படின்னு உங்களுக்கு சிந்தனை வரலாம். என்ன வரலாம்? இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, முஸ்லீம்கள் பெரியவர்கள் இல்ல, முஸ்லிம்கள் எதை பின்பற்றுகிறார்களோ அந்த குரான் எங்களுக்கு அப்படி வழிகாட்டுது.
அவர்கள் வறுமையிலும் செல்வ செழிப்பிலும் அவர்கள் செலவு செய்வார்கள் அப்படின்னு திருமறை குர்ஆன் சொல்லுது. அதே மாதிரி குர்ஆன் சொல்லுது, அவர்களுக்கு வறுமையே இருந்தாலும் அவர்களை விட பிறருக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள் என்று குர்ஆன் சொல்லுது. அதனால தான் அப்படி செய்றோம். நாட்டினுடைய பிரதமரை அம்பானியுடைய கல்யாணத்துக்கு போறாரு, ஆனா பாதிக்கப்பட்ட இடத்துக்கு வராம இருக்கிறார். இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். மக்களுக்கு மக்கள் தான் உதவியாளராக இருக்க முடியும், அப்படிதான் உதவி செய்ய முடியும் என்பதை இஸ்லாம் அழுத்தம் திருத்தமாக சொல்வதால் முஸ்லிம்கள் இது போன்று செய்து கொண்டிருக்கிறார்கள். யானை மனிதர்களை காப்பாற்றாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்வதற்காக Marupakkam என்கிற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க, அதிகமான நபருக்கு ஷேர் செய்யுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.